மேலூர் தொகுதியைச் சேர்ந்த அரிட்டாப்பட்டி, வல்லாளப்பட்டி, கிடாரிப்பட்டி, நரசிங்கம்பட்டி, கல்லம்பட்டி, தெற்கு தெரு, சூரக்குண்டு, மாங்குளம், அழகர் கோயில், புலிப்பட்டி, மீனாட்சிபுரம் போன்று கிட்டத்தட்ட 1 லட்சம் மக்கள் தொகையை கொண்ட மிகவும் செழிப்பான விவசாயம் பல நூறு ஆண்டுகளாக நடைபெற்று வருகின்ற இந்த பகுதியில கடந்த 2 மாதங்களாக மக்களை எல்லாம் வாட்டி வதைக்கின்ற, பீதியடைய செய்கின்ற, இங்கிருந்து நாமெல்லாம் வெளியேற்றப்பட்டு விடுவோமோ, பல தலைமுறைகளாக வாழ்ந்து வருகின்ற பகுதி, குடியிருந்த வருகின்ற பகுதி, விவசாயம் செய்து வருகின்ற பகுதி, இந்த பகுதியை விட்டு நாம் வெளியேறி விடுவோமோ, வெளியேற்றப்படுவோமோ என்கிற அச்சத்திலே இந்த பகுதியிலே உள்ள பல ஊர்களைச் சேர்ந்த பெரியோர்களும் தாய்மார்களும் இளைஞர்களும் மாணவர்களும் குழந்தைகளும் கடந்த 2 மாதங்களாக போராடி வருகிறீர்கள். எனது அன்பு நண்பன் மறைந்த மேலூர் சாமி அவர்களின் தொகுதியில இன்றைக்கு சாமி அவர்கள் இருந்திருந்தால் நீங்கள் எல்லாம் இந்த அளவுக்கு அச்சப்பட்டு தினமும் போராடுகின்ற சூழ்நிலை வராமல் அவர் முளையிலேயே அதை கிள்ளி எறிந்திருப்பார் என்பது எல்லோருக்குமே தெரிந்த ஒன்று. நான் இங்கே அரசியல் பேச வரவில்லை. உங்களில் ஒருவராக என் அன்பு நண்பன் சாமி அவர்களின் நினைவோடு அந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உருவாக்கப்பட்ட இந்த பூமியில மேலூர் பகுதியில இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது என்றாலும் நான் ரத்தின சுருக்கமாக ஒன்றை சொல்லிக் கொள்கின்றேன். உறுதியாக இந்த டங்ஸ்டன் திட்டம் இங்கு உறுதியாக வராது.
அதை வரவிட மாட்டோம், வரவிட மாட்டோம் என்று சொல்வதை தாண்டி உறுதியாக வராது அந்த திட்டம். நீங்கள் 60 நாட்களுக்கு முன்பு எப்படி இருந்தீர்களோ அதுபோல அதே மனநிலையுடன் இங்கு வசிக்கின்ற பெரியோர்களும் தாய்மார்களும் உங்களது பணிகளை உறுதியாக நீங்கள் செய்யலாம் என்பதை உறுதியை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். ஏதோ இங்க வந்து உங்களை எல்லாம் ஆறுதல் படுத்துகின்ற விதமாகவோ அல்லது ஏமாற்றுகின்ற விதமாகவோ பேசக்கூடியவன் அல்ல நான் என்பது தெரியும். மீண்டும் சொல்கிறேன், நான் சொல்வதின் அழுத்தத்தை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். உறுதியாக இந்த திட்டம், டங்ஸ்டன் திட்டம் இந்த பகுதியிலே வராது என்பதை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு முன்னாலே பேசிய பெரியவர் சொன்னது போல இந்த திட்டத்திற்கு இங்கே டங்ஸ்டன் கிடைப்பதால் மத்திய அரசாங்கத்தின் சுரங்கத்துறை கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்திலேயே தமிழ்நாட்டு அரசாங்கத்திற்கு கேட்டு அதை பற்றி அவர்கள் ஆராய்ந்து இந்த ஆண்டு பிப்ரவரி மாதத்திலிருந்து தொடங்கிய அந்த ஏல நடவடிக்கைகள் நவம்பர் மாதம் தான் முடிவடைந்தது. இந்த பகுதி பல்லுயிர் வாழ்கின்ற பகுதி, சமண படுகைகள் இருக்கிறது. ஒரு தொல்பொருள் பாதுகாப்புக்கு ஏற்ற பகுதி என்பதை கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதமே அந்த கடிதம் இங்கே இந்த டங்ஸ்டன் எடுப்பதை பற்றிய கடிதம் வந்த பொழுதே இங்கே உள்ளவர்கள், நான் யாரையும் அரசியலுக்காக சொல்லவில்லை, அந்த கடிதம் யாருக்கு வந்திருக்கும் என்பதும் உங்களுக்கு தெரியும். அவர்கள் அன்றைக்கே இதற்கு மறுப்பு தெரிவித்து இந்த பகுதி அடர்த்தியான மக்கள் தொகை உள்ள பகுதி, இந்த பகுதியில தொன்மையான சமண படுகைகள் இருக்கின்றது, பல்லுயிர் வாழ்கின்ற பகுதியாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது என்பதை ஒரு பதில் கடிதம் மறுப்பாக சொல்லி இருந்தாலே இத்தனை அச்சத்திற்கு நாம் ஆளாகி இருக்க வேண்டிய தேவையில்லை. அதை புரிய வேண்டியவர்கள் உங்கள் போராட்டத்தின் குரலை கேட்டுவிட்டார்கள். உறுதியாக அந்த திட்டம் வராது என்ற செய்தியை இன்றைக்கு காலையில் கூட நான் நமது திருச்சியிலிருந்து இங்கே வருவதற்கு முன்பு பிள்ளையார்பட்டி கோயிலுக்கு சென்ற பொழுது முக்கியமான ஒரு தலைவரிடம் பேசிவிட்டு வந்தேன். நீங்கள் அங்கே சென்று அந்த திட்டம் வரவே வராது என்று அவரிடம் உறுதியாக சொல்லும்படி சொல்லி அனுப்பினார். எதற்காக சொல்கின்றேன் என்றால், இந்த துறையின் அமைச்சர் மாண்புமிகு கிஷன் ரெட்டி அவர்கள் நமது மாநிலத்தின் தேர்தல் பொறுப்பாளராக இருப்பவர். பாரதிய ஜனதா கட்சியின் தேர்தல் பொறுப்பாளர் மாத்திரமல்ல, எப்பொழுதெல்லாம் தேர்தல் வந்ததோ அப்பொழுதெல்லாம் கிஷன் ரெட்டி இங்கே வருவக்கூடியவர், எங்களுக்கெல்லாம் நன்கு அறிமுகமானவர், நல்ல மனிதர். அவரிடம் இதை நமது பாஜகவின் மாநில தலைவர் அன்பு சகோதரர் annamalai அவர்கள் மூலமும், மத்திய இணையமைச்சர் அன்பு நண்பர் மாண்புமிகு எல் முருகன் மூலமும் இதை பற்றி விளக்கமாக அவரிடம் தெரிவிக்கப்பட்டிருப்பது உங்களுக்கு தெரியும். சில பேர் கேட்கலாம், அதுக்கப்புறம் எதுக்கு இந்த பகுதியை விட்டுட்டு இப்படி ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கிறார்களே என்று. இதெல்லாம் அப்படியே நீர்த்து போய்விடும். இதை பற்றி எந்த ஆராய்ச்சி வந்தாலும் உங்கள் எதிர்ப்பை அவர்கள் பதிவு செய்வார்கள். அதனால்தான் நான் உறுதியாக சொல்கிறேன், இந்த திட்டம் உறுதியாக வராது, அதற்கான முயற்சியும் இருக்காது. ஒருவேளை இருந்தால் நாங்கள் அனைவரும் உங்களுடனே தோளோடு தோளில் நின்று இந்த திட்டம் பற்றி மத்திய அரசாங்கம் நினைக்கவே முடியாத அளவிற்கு அந்த திட்டம் இந்த பகுதி மாத்திரமல்ல, தமிழ்நாட்டில் எந்த பகுதியிலுமே வருவதற்கான வாய்ப்பே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு அரசியலெல்லாம் தாண்டி உங்களில் ஒருவனாக நான் மாத்திரமல்ல, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மாத்திரமல்ல, இன்னும் பல இயக்கங்கள் உங்களுக்கு ஆதரவாக இங்கே இருப்பார்கள். ஏன் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியும் உங்களுக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறது. அதுதான் உண்மை. இதை நான் ஏதோ கூட்டணி கட்சி என்ற முறையில் சொல்லவில்லை. நீங்கள் செய்திகளை ஊடகங்களிலும் பத்திரிகைகளிலும் பார்த்து வந்திருப்பீர்கள், படித்து வந்திருப்பீர்கள். சரியான முயற்சியை செய்திருக்கிறார்கள். அந்த முயற்சி வெற்றியடைந்து விட்டது என்று நான் சொல்லுவேன். காலப்போக்கிலே நீங்கள் அதை புரிந்து கொள்வீர்கள் என்பதை மீண்டும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த பகுதியில உள்ள முல்லை பெரியாறு பாசன சங்கத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் மற்றும் விவசாய சங்கங்களைச் சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் இந்த பகுதியைச் சேர்ந்த பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் என் சிறு குழந்தைகள் வரை இங்கே வந்திருப்பவர்களுக்கு நான் உறுதியாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த செய்தியை சொல்லத்தான் இன்றைக்கு வந்திருக்கின்றேன். முழுவதுமாக இந்த திட்டம் இங்கே நடைமுறைப்படுத்தாது என்கிற உறுதியை தெரிந்து கொண்ட பிறகுதான் நான் இங்கே வந்திருக்கிறேன். வராது அந்த திட்டம், வரவிட மாட்டோம் நாம் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். வேற எதுவும் கேட்கணுமா? வேற எதுவும் சொல்லுமா? நான் உறுதியான உறுதிகளை பெற்ற பிறகுதான் நான் வரணும்னு வந்தேன். நான் ஆல்ரெடி முன்னாடியே வந்திருப்பேன். நான் பொறுமையாக காலம் காத்திருந்தது. இந்த திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வராது என்கிற உறுதியான தகவலை சொல்ல வேண்டியவர்களிடமிருந்து பெற வேண்டியவர்களிடமிருந்து பெற்ற பிறகுதான் நான் இங்கே வந்து உங்களிடம் சொல்கிறேன். ஒருவேளை நம்மை தாண்டி அந்த திருத்தம் வரும் என்று எந்த ஒரு விஷயத்திலும் 1% வாய்ப்பு இருக்கின்ற பட்சத்தில் நாங்கள் எல்லாம் உங்களோடு இங்கே இருந்து அந்த திட்டம் இந்த பகுதியில் வர வேண்டும் என்ற நினைப்பே யாருக்கும் வராமல் உறுதியாக செய்வோம். இது ஏதோ இங்கே வந்ததற்காக நான் கையில மைக்கை வைத்திருப்பதற்காக பேசவில்லை. உங்களை போன்ற உறுதிமிக்கவன் நான் என்பது உங்களுக்கு தெரியும். எந்த நிலையிலும் உங்களோடு நாங்கள் போராட தயாராக இருக்கிறோம். அதற்கு அவசியம் இருக்காது என்பதை மீண்டும் சொல்லி எனது அருமை நண்பன் மேலூர் சாமி அவர்களின் நினைவு அவர்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து கட்டப்பட்ட இந்த கலையரங்கத்திலிருந்து நான் உங்களுக்கு அந்த உறுதியை தருகிறேன். உறுதியாக திட்டம் வராது. உங்களோடு நாங்கள் தோளோடு தோள் நின்று அந்த திட்டத்தை வரவே வரவிடாமல் தடுப்பதற்கு நாங்கள் உறுதியோடு இருக்கிறோம் என்பதை மீண்டும் மீண்டும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.